الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحدي حدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள் மீதும் தபஅ தாபியன்கள் மீதும் இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே மக்கள் மத்தியிலே எடுத்துரைக்கக்கூடிய இமாம்கள் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்து இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா கருணையும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுடைய நல் அடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபை நாம் ஆளக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும். பெறுவதோடு மட்டுமல்லாமல் எது அடிப்படையில் பெற்ற பாடங்களை அதை எந்த அடிப்படையில் செயல்படுத்த வேண்டுமோ அதை அழகான முறையிலே செயல்படுத்த வேண்டும்.
அப்படி பாடங்களையும் படிப்பினைகளையும் பெறக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். தருவதோடு மட்டுமல்லாமல் நாம் எதை செய்ய வேண்டும், எதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையெல்லாம் அல்லாஹ் நமக்கு உணர்த்தி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக காட்டி தந்த வழிமுறை அடிப்படையில் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியதை செய்து கொண்டும் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தவிர்த்து கொண்டும் நம்மளால் இயன்ற அளவிற்கு கொள்கைக்காக பாடுபடக்கூடிய நிலையிலே பயணித்து வருகிறோம். இந்த நேரத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் சார்ந்த செய்தி சரியான படிப்பினை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில உதாரணங்களை முன்னிறுத்தி எடுத்தால் மாத்திரமே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். வெறுமனே பயானை மாத்திரம் கேட்டாமல் அதில் சொல்லக்கூடிய செய்திகளில் நமக்கு என்ன பாடம் இருக்கிறது, என்ன படிப்பினை வேண்டியிருக்கிறது என்பு என்ற செய்தியை நாம் ஆய்வு செய்ய வேண்டும் சொன்னால் சில உதாரணம் தேவை. நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை எடுத்துக்கொள்வோம். நல்ல மனிதர், அவரை பற்றி எந்த ஒரு தவறான கருத்தும் பதிய முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர், நல்ல மனிதர், நல்ல நிலையில் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய அருள் அவருக்கு நிறைய வழங்க பெற்றிருக்கிறது, பொருளாதாரத்திலே தனவானாக இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு திடீரென்று ஒரு சோதனை வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை அவர் இழக்கிறார், இழக்க நேரிடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுதுன்னு சொன்னார். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சமூக ஊடகங்கள், செய்தித்தாள் வழிகள் எல்லாம் பார்க்கிறோம், நிறைய சம்பவங்கள் நடக்குது. இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்படக்கூடிய செய்தி. நல்ல நிலையில் இருந்தாலும் சில கவனமற்ற ஒரு செயல்கள் செய்வதன் காரணமாக மிகப்பெரிய அளவிலே இழப்பீடு சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். சின்னதா கவனக்குறைவு செஞ்சிருப்பாரு, வேணும்னே செஞ்சிருக்க மாட்டாரு. எதிர்பாராத விதமாக அந்த கவனமான கவனம் இல்லாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நடந்த ஒரு தவறுக்காக மிகப்பெரிய அளவிலே பொருளாதார ரீதியாக மன உளைச்சலாலும் பண உளைச்சலாலும் நஷ்டத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். பார்க்கலாம், எதிர்பாராத ஒரு சம்பவம், கவனமற்ற ஒரு நிலை. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் சொன்னா விபத்துக்கள், முறையான ஆவணங்கள் இல்லாத ஒரு நிலை. எங்க இங்கதானே போயிருப்போம், காப்பீட்டு இல்லை, காப்பீடு இல்லை, முறையான ஆவணங்கள் இல்லை, இந்த இங்க இருக்க கடை வீதிக்கு போயிட்டு வருவோம்னு போயிட்டு வந்தாக்கா இவர் மீது ஏதேனும் ஒரு குற்றத்தால் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து சம்பவம் ஆகி எதிரே வரக்கூடிய நபர் மரணித்து விடாருன்னு சொன்னா இவர் சொத்தெல்லாம் விற்று பணத்தை கொடுத்த சம்பவங்கள்ல நிறைய இருக்கு. சில பெண் தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, வேறு எதற்கோ கவனமற்ற நிலையில வீட்டுல எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா கேஸ் சிலிண்டர் ஆன் பண்ணி வச்சு விடு பெரும் விபத்தெல்லாம் ஏற்படுத்தி அழிவை சந்தித்த நிலையெல்லாம் இருக்கு. இது எதற்காக சொல்லப்படுதுன்னா, ஒரு சின்ன கவனமற்ற நிலை, ஒரு சின்ன கவனமற்ற நிலையினால் அவரிடத்தில் மிகப்பெரிய அளவிலே பாதிப்பை பெறக்கூடிய நிலை பார்க்கிறோம். இது ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருப்பதையெல்லாம் பார்க்கிறோம். இதை பார்த்தோடனே நம்மள பல பேர் என்ன பாடத்தை இருக்கும்னு சொன்னா உடனே எல்லாத்தையும் சரி செய்யணும்னு நினைப்போம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் போயிடக்கூடாது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, பாடுபட்டு சம்பாதிச்சது, பாடுபட்டு கட்டிய இந்த வீடு இப்படி போறதுக்கு விடக்கூடாது, எல்லாத்துலயும் என்ன ஆயிடுவோம், விழிப்புணர்வு எடுத்துருவோம், பாடங்கள் எடுத்துக்கொள்வோம். எதுவும் சேதப்பட்டு விடக்கூடாது, கை சேதமாக ஆகி கூடாது என்பதற்காக என்ன பண்ணுவோம் சொன்னா அந்த அடுத்த அந்த செய்தியை கேட்ட மாற்றத்திலிருந்து என்ன பண்ணுவோம், நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வோம், சரிபடுத்திக் கொள்வோம். கூடுமான அளவிற்கு அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் விபத்துக்கள் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிக விழிப்புணர்வு எடுத்துக்கொள்வோம். உலக விஷயத்திற்கே இவ்வளவு பாடங்களையும் படிப்பினைகளையும் எடுத்து கடந்து வருகிறோமே, மறுமை விஷயத்திலே ஒரு செய்தியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ன அருமை தோழர் சகோதர சகோதரிகளை. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபைங்க. கடந்த காலங்களில் வாழ்ந்த சஹாபாக்களுடைய வரலாறுலாம் புரட்டி பார்த்தோம்னு சொன்னா நிறைய செய்திகள் இருக்கு. அவர்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு எப்படி கட்டுப்பட்டார்கள், மறுமையிலே நிரந்தரமான ஒரு இடம் என்று சொல்லக்கூடிய உயரிய அந்தஸ்தை பெறக்கூடிய சொர்க்கத்தை பெறுவதற்காக என்றென்றும் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்னை என்ன ஒரு செய்தி சொன்னாலும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையை அப்படியே பின்பற்றி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். நிறைய அமல்கள் செய்தார்கள். அவருக்கும் நமக்கும் ஒப்பீடு செய்து பார்த்தோம்னா ஈடுக்கெல்லாம் வைக்க முடியாது. நம்மளால் இயன்ற அளவுக்கு தொழுகை நிறைவேற்றுகிறோம், கொள்கையில் நிலையாக நிற்கிறோம், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த இறையச்சத்தை கொள்கையை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்திருக்கிறோம். தொழுகையை நிறைவேற்றுறோம், தான தர்மம் செய்கிறோம். ரமலானுடைய மாதம் வந்தால் இயன்றவர்கள் நோன்பு நோக்கிறார்கள், இயலாதவர்கள் அதற்கு என்ன செய்யும் அதை செஞ்சு கொடுக்கிறாங்க. நேரம் கிடைச்சா இறைவனை நன்றி செலுத்துகிறோம், போற்றி புகழுகிறோம். நாம செய்யக்கூடிய அமலை கொஞ்சம் பாருங்க, சஹாபாக்களுடைய அமலோடு ஒப்பீடு செய்து பாருங்கள். மலைக்கும் மடுவிற்கும் உண்டான வித்தியாசம் போன்று நம்முடைய அமல்கள் இருக்கிறது. அப்படித்தானே இருக்கு இல்லையா? இந்த ஜும்மாவுடைய நிகழ்விலே இறைவனை வணங்குவதற்காக பங்கெடுக்கக்கூடிய நம்மில் தோழர் சகோதர சகோதரிகள் ஏனைய நாட்கள் ஏனைய நேரங்களில் இறைவனை வணங்குவதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பது தெரியாது. இப்படி சிறுக சிறுக இறைவனிடத்திலே நன்மதிப்பு பெற்று நல்ல ஒரு இடத்தை பெற்றுவிடலாம் என்று சொல்லி நிறைய அமல்களை செய்து வருகிறோம்.
என்ன செய்யறது இல்ல? இறைவனுக்கு ஷிர்கான காரியங்கள் செய்யறது இல்ல, பிதாத்தான காரியங்கள் ஈடுபடுறது இல்ல, கொள்கையில தெளிவா இருக்கிறோம். இப்படி சிறுக சிறுக சேர்க்கக்கூடிய நன்மைகளை நாசமாக்கக்கூடிய சில செயல்களில் நம்மில் பல பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்க அப்படின்னு செய்யலையே, திருடல, கொலை செய்யல, கொள்ளையடிக்கல, மதுவிற்கோ மாதுவிற்கோ அடிமைப்படல, பெரும் பாவங்கள் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு செயலும் செய்யல, இருந்தும் எப்படி எங்களுடைய இந்த சிறுக சிறுக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நன்மைகள் பாழாகும்? இது எப்படி நமக்கு மறுமையிலே பயனளிக்கிறதா ஒரு நிலைக்கு செல்லும் சிந்தித்திருக்கிறோமா? இது போன்ற மிகப்பெரிய பாவங்களில் ஈடுபட இல்லை என்று சொன்னாலும் ஒரே ஒரு செயல் குறித்து அல்லாஹ் திருமறையிலே நமக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டுக் கொண்டிருக்கிறான். இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை பாழாகிடும். யாராவது சிந்திச்சு அதிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்வதற்கு உண்டான முயற்சி எடுத்திருக்கிறோமா? கிடையாது. இலகுவாக அதை அழகான முறையில் கடந்து செல்கிறோம். நன்மைகளை நாசமாக்கும் நச்சு பண்புகள் நம்மிடத்திலே நிறைய இடத்தில் இருக்கிறது. என்ன நச்சு பண்புகள்? நம்முடைய நன்மையை எப்படி நாசமாக்கும்? அல்லாஹ் திருமறையில சொல்றான். ஏன்னா இந்த செய்தியை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக செய்து வருகிறார்கள். விழிப்புணர்வு தெரிந்து இருந்தும் கவனமற்றவர்களாக பயணிக்கிறார்கள். திருமறை அல்லாஹ் சொல்றாங்க, வயலுலி குல்லி ஹுமஸத்தின் ஹுமஸா, குறை சொல்லிக் கொண்டு புறம்பேசி திரியக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கேடுதான். என்ன பண்றாங்க? குறை சொல்லக்கூடிய விஷயத்தை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறார்கள், கவனமற்றவர்களாக. புறம் பேசக்கூடிய செயல்களை இன்றளவும் நம்மில் பல பேர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கேட்டா என்ன வியாக்கியானம் கொடுப்பாங்கன்னா, அவரு செஞ்சதை தானே சொல்றோம், செய்யாததையா சொல்றோம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய குறையை அப்படியே பார்க்கிறோம், சொல்றோம். அதைத்தான் அல்லாஹ் வேணாங்க. குறைகளை கண்டு ஆராயாதீர்கள், அதிகம் அதிகமாக நீங்கள் பிறருடைய குறையை நோண்டி பார்க்காதீர்கள் அல்லாஹ் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, அவர்கள் மீது அதிகமாக அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக நாம் அமைத்துக் கொள்கிறோம். குறை சொல்லக்கூடிய நிலை பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம விளக்கணும், நாம பிறருடைய குறை நோண்டா நம்முடைய குறையை பிறர் நோண்டுவார்கள். இதுல இருந்து நம்ம என்ன பாடம் படிப்பினை எடுக்கணும்னு சொன்னா, எல்லாரிடத்திலும் குறைகள் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளும். எல்லார்கிட்டையுமே குறைகள் இருக்கிறது. குறைகள் அற்ற மனிதர்கள் இல்ல, விதிவிலக்கு இல்ல. ஏதேனும் ஒரு விஷயங்களில் நீங்கள் குறையுள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள்.
அந்த விஷயத்துல பார்த்தோம்னு சொன்னா அப்படியே சைத்தான் அழகா உள்ள வருவான். எப்படி உள்ள வருவான்னு சொன்னா நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன பாய் ரொம்ப கவலையா இருக்கு, பிறர் மீது அக்கறை கொள்ற மாதிரி வருவான் சைத்தான். அக்கறை, அவர் மீது ரொம்ப அக்கறை படுற மாதிரி கரசனமா வருவான். ரொம்ப சங்கடமா இருக்கு பாய், இந்த விஷயத்துல ரொம்ப பலகீனமா இருக்கிறார், கொள்கையில இருக்கிறாரு, தௌஹீதுல இருக்கிறாரு, புகைக்கு அடிமைப்பட்டவரா இருக்கிறார், வட்டிக்கு அடிமைப்பட்டவரா இருக்கிறார், நிறைய விஷயங்களை அறிஞ்சிருக்கிறாரு. ஒரு சில விஷயங்கள்ல அவர்கிட்ட குறை இருக்கு பாய், இதுதான் ஒரு சரி செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு ரெண்டு பேர் பேசிக்குவாங்க. யாரு? இன்னொருத்தவர் நல்லா போகணுங்கிறதுக்காக இரண்டு பேர்கள் மத்தியில ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் பாருங்க, அங்கதான் சைத்தான் வரான். அவருடைய குறை அதிகமாக நீங்கள் நோண்டி நோண்டி பாருங்க, துருவி துருவி ஆராய்ச்சி செய்யுங்க. நன்மை போன்ற ஒரு தீமையிலே உங்களை இறக்குவதற்கு அந்த சைத்தான் போடக்கூடிய முடிச்சு. இதிலிருந்து விழிப்புணர்வு பெறுவதற்காகத்தான் அல்லாஹ் திருமறையில அழகான ஒரு எடுத்துக்காட்டை நமக்கு தருகிறான். ஆனா பாக்குறது ஒரு வார்த்தை சொன்னா போதும். நேத்து அவரை பார்த்தேன், வட்டி கடை பக்கத்துல பார்த்தேன், மதுபான கடைக்கு பக்கத்துல பார்த்தேன்னு ஒரு செய்தியை சொன்னோம்னு சொன்னா அடுத்த கணம் அவர் மத்தியில என்ன வாயிரும், செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க, விசாரிக்க மாட்டாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. அடுத்த கணம் என்ன வரும், கேட்கக்கூடியவர் என்ன சொல்லுவார்னு சொன்னா, செஞ்சாலும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிகமாக சந்தேகம் கொள்ளாதீர்கள். நிறைய எச்சரிக்கை அல்ல திருமறையில தர்றானே, ஏன் தருகிறான்? அனைவரையும் நான் குறையுள்ளவர்களாக படைத்திருக்கிறேன், நீங்கள் பிறருடைய குறையை கண்டால் நீங்கள் என்ன செய்யுங்கள், அதை மறைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த குறையை மறுமை நான் மறைக்கிறேன். அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அழகான முறையில ஒரு செய்தி கேட்டிருப்பாங்க, கேட்ட மாத்திரமே அதுல சந்தேகம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடும். சைத்தான் கொண்டு வந்துரும், இருக்குமோ, ஒருவேளை போயிருப்பாரோ, செஞ்சிருப்பாரோ. அல்லாஹ் திருமறை ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, கேள்வியை கேட்கிறான். பார்த்திருக்குமா? கேள்வி கேட்டு அதற்கு பதில் அல்லாஹ் தருகிறான். ஏன் தர்றான், ஏன் கேள்வி கேட்கிறான், அது குறித்து பார்த்திருக்கிறோமா? குர்ஆன் வசனம் ஓதுறாங்க, ஓதப்படுது குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனங்களை நோம்புல ஓதுனா அதிக நன்மை. ஏன் அதை பத்தி ஆய்வு செஞ்சு என்ன செய்ய போறோம்? ஏகத்துவம் கையில இருக்கு, தௌஹீது கையில இருக்கு, கொள்கை கையில இருக்கு, பிறகு எதற்கு நாம் அது குறித்து ஆய்வு? மாற்றமா ஒண்ணும் செய்யலையே, அப்ப நம்ம சொர்க்கவாசி. அல்ல திருமறையில ஒரு கேள்வி கேட்கிறான், யார் மீது சைத்தான்கள் இறங்குகிறார் என்பது உங்களுக்கு நான் அறிவிக்கவா? யாருக்கிட்ட சைத்தான் வந்து இறங்குறாங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லவா? தெரியுமா? எங்க கிட்டலாம் இருக்குமா? நாங்களாம் தெளிவா இருக்கோம்ல. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எழுப்புங்க, எங்களை உட்கார வச்சு கேளுங்க, உங்களுடைய ரப்பு யாருன்னு கேட்டா தெளிவா சொல்லுவோம். இறைவனுக்கு மாற்றமான செய்தியை சொல்ல மாட்டோம், பகிர மாட்டோம்.
சொல்லிவிட்டு அல்லாஹ் பதில் தர்றான் பாருங்க. பாவியான பெரும் பொய் சொல்லுகிறார்களே அவர்கள் மீது இறங்குகிறான். அப்பாடா நம்ம கிட்ட இல்லையே, நாங்களும் பெரிய பொய்லாம் சொல்ல மாட்டோம். காலைல உறவினருக்கு போவோம், பாப்பா சாப்பிடுன்னு சொல்லும் பொழுது தவிக்கிறதுக்காக இதான் இப்பதான் சாப்பிட்டோம்னு சொல்லுவோம், இப்பதான் டீ குடிச்சோம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பொய் தானே சொல்லுவோம், பெரிய பொய்லாம் நாங்க சொல்றது இல்லையே. அப்ப நமக்கு இல்ல இந்த வசனம், நமக்கு இல்ல, சைத்தான் நம்ம மேல இறங்கல, நம்ம தெளிவா தான் இருக்கிறோம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா அப்படி இந்த செல்ல இருக்கிறோம், அப்படி தள்ளி விட்டுட்டு அடுத்த என்ன பண்றோம், ஒரு செய்தி வந்து அது குறித்து ஆய்வு செய்வதில்லை. ஒரு விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுகிற செய்திகளில் நிறைய செய்தி பொய்யான தகவல், நடைபெறாத ஒன்றை பரப்பி வரக்கூடிய நிலையில பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய காலகட்டம் ஏஐ என்று சொல்லக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அது மூலமா என்ன பண்றாங்க சொன்னா தத்ரூபமாக நம்மை போன்ற ஒரு வடிவமைப்பை செய்து நிறைய மாற்றங்களை கொண்டு வருகிறார். விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டேதான் சென்று கொண்டிருக்கிறது, அது நிறைய பாதகங்கள் தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எதை ஒன்று பார்த்தாலும் அதனுடைய உண்மை தன்மையை அறியாமல் அப்படியே பிறருக்கு அனுப்பி வைப்பது நடக்குதா இல்லையா? ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நிறைய பேருடைய இல்லை அது குறித்தான தகவல் உண்மைதானா ஆய்வு செய்யறது இல்லை. அப்படி இந்த அனுப்பு பல்ல வளர்க்குறோமோ இல்லையா, செல்ல தேய்ச்சி சக்கு சக்குன்னு அடுத்த இது குறித்து தான் அல்லாஹ் சொல்றான். யார் மீது சைத்தான் இறங்குகிறார்கள் சொன்னால் அவர்கள் பெரும் பொய்யர்கள். அதற்குண்டான அளவீடு குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கள் எதை செவி உறுகிறாரோ அதை பிறருடைய காதுகளில் போட்டு விடுகிறார்கள். கேட்டுட்டோம், கேட்டது நம்ம வச்சுக்க கூட அடுத்தவங்களுக்கு போட்டுறணும், உண்மை தன்மை தெரியாது. எல்லா நிலையும் இருக்கும், தொழுகை இருக்கும், நோன்பு இருக்கும், ஜக்காத்து, தான தர்மங்கள் அனைத்தும் இருக்கும். கொள்கை குறித்தான அனைத்து விஷயங்களிலும் அவர் சரியான நிலையில் இருந்திருப்பார். எந்த விஷயத்திலே கோட்டை விட்டு தன்னுடைய நன்மையை நாசமாக்கக்கூடிய செயல் எது என்று சொன்னால் பிறருடைய குறைகளில் ஆராய்ச்சி செய்வது. சைத்தான் யாருமே இறங்குறான், கேட்கிற செய்தியை உள்வாங்கி அப்படியே பிறருக்கு பிரதிபலிப்பது. உங்கள் மீது சைத்தான் இறங்குகிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகள், இதற்குத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப நமக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறான். எப்படிப்பட்ட எச்சரிக்கை? இறை நம்பிக்கை கொண்டோரே, வார்த்தையை பாருங்க, யா ஐயோ வல்லதீன ஆமனு, நம்மை நோக்கி தான் அழைக்கிறான். இறை நம்பிக்கை கொண்டோர்களே, சந்தேகம் கொள்வதில் அதிகமானவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சந்தேகிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, எதுக்கெடுத்தாலும் செஞ்சிருப்பாரோ, நடந்திருக்குமோ, போயிருப்பாரோ, அந்த அம்மா நேற்று பேசிக்கிட்டு இருந்துச்சு, எதை பத்தி பேசிச்சு தெரியலையே, பாக்குறோமா இல்லையா? கையில தசுமி ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துல அப்படிதான் இருக்கும். தெரியும், வீதிகள் எல்லாம் பார்த்தா நடக்கும். சுபான்லா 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 ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். ஆச்சி நேத்து ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா? அது அந்த அக்கா இந்த மாதிரி, இந்த அக்கா அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள எல்லாம் பேசி முடிஞ்சிடும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், நமக்கு ஏன்பா அது? பிறர் பாவத்தை நம்ம சுமக்கணுமா? குறை பேச வேணாமா? எப்ப எல்லாத்தையும் பேசிட்டு கலைவாங்க. அல்லாஹ் அதுதான் திருமறையில சொல்றான், சந்தேகம் கொள்வதில் அதிகமானவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள், சில சந்தேகங்கள் பாவமானே ஆகும், பாவமாயிரும். இத மாதிரி ஒரு செயலை அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மில்ல யாரேனும் ஒருவர் செய்து வந்தால் அவர் எதை செய்து வருகிறார் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி தந்திருக்காங்க தெரியுமா? இந்த செயல் நம்ம இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம கிட்டயும் குறை இருக்கு, பிறர்கிட்ட குறை இருக்கு. அப்படிப்பட்ட குறை நம் காதுபட கேக்குதா, விழுதா? அல்லாட்ட உதவி தேடுங்க. யா அல்லாஹ், இவரிடத்திலிருந்து இது போன்ற ஒரு தன்மை செயலை நானே பார்த்திருக்கேன், இந்த குறை அவரிடத்தில் இருக்கிறது, என்னை பாதுகாத்திடு, இது போன்ற ஒரு நிகழ்வில் என்னை ஆழ்த்தி விடாதே, உன்னிடத்திலே நான் உரிமையாக உதவி கேட்கிறேன். இந்த உலக வாழ்க்கையில் மறுமை வெற்றிக்குண்டான பயணம் எதுவோ அதை நோக்கி என்னை விரிந்து செல்லவை. உன்னை தவிர உதவி செய்பவன் யாரும் இல்லை, உதவி தேடுங்க, அதிகமாக சந்தேகம் கொள்ளாதீர்கள். அப்படி ஒரு நிலை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான் திருமறையில், அல்லாஹ் சொல்லுகிறான், குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். இந்த நிலையை நீங்க செஞ்சு வந்தீங்கன்னு சொன்னா நன்மையான காரியமா தான் இருக்கும். அவர்கிட்ட இருக்க குறை என்ன இருக்குங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கு தெரியும். அவர் மீது அக்கறை காட்டுற மாதிரி புறம் பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க. இன்னைக்கு உலக அளவுல மிக முக்கியமாக உணவுப் பொருள்ல சிறந்ததா போயிட்டு இருக்கிறது என்னன்னு சொன்னா சவர்மாவை நல்லா விருப்பம். பாய் நல்லா தான் கொண்டு போயிட்டு இருக்காரு, திடீர்னு சாப்பாட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இறந்து கிடக்கக்கூடிய உங்களுடைய சகோதரனுடைய உடலை அறுத்து சவர்மா செஞ்சு சாப்பிட விருப்பப்படுவோமா? வீட்டுல இந்த மௌத்தாய் கிடக்கிறாரு, அருகாமையில இருக்கு வீடு, அமைதியா இருக்கு. இருக்கக்கூடிய நேரத்துல எப்பா அந்த தொடையில ஒரு பக்கத்தை அறுத்து சவர்மா செய்யுங்க, சாப்பிடுவோம், நல்லா இருக்குமே. சைனாக்காரெல்லாம் சொல்லியிருக்கான், மனித கறி ரொம்ப ருசியா இருக்குமா, சுவையா இருக்குமா, நம்ம கொஞ்சம் சாப்பிடுவோமா, சாப்பிட விரும்புவோமா? என்ன செய்வோம்? என்னங்க செய்வோம்? வெறுப்போம். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். இது போன்ற ஒரு நிலை, புறம்பேசி குறை சொல்லி திரியக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் கையாண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உலகத்தில் வாழும் பொழுது மக்களுடைய மாமிசத்தை உண்டு வரக்கூடியவர்கள். நான் சொல்ல அல்லாஹ் சொல்றான்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தடவை மேராஜ் பண்ண போனாங்கல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மேராஜுடைய சம்பவங்கள்ல ஒரு ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பதிய வைக்கிறாங்க. நிறைய சம்பவங்கள் இருந்தாலும் ஒரு செய்தி பதிய வைக்கிறாங்க. அந்த செய்தி என்ன சொன்னா, அபுதாபுல பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் மெஹராஜுக்கு கொண்டு செல்லப்பட்ட போது ஒரு கூட்டத்தாரை கடந்து சென்றேன். ஒரு கூட்டம், ஒரு கூட்டம்னா அது இதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும் போல. நல்லா விளங்கணும், இதெல்லாம் நம்பிக்கை கொண்ட இறை விசுவாசிகளுடைய பண்புகள்ல ஒன்று. இது இறை விசுவாசிகளிடத்தில் இருக்கப்படாத, அவர்கள் முற்றிலும் புறக்கணிக்க வேண்டிய, அறவே ஒதுக்கப்பட வேண்டிய பண்புகளில் இது ஒன்று. ஒரு கூட்டத்தார்னு சொன்னா உலகத்துல நிறைய பேர்கள் இருப்பார்கள். அறிந்தவரும் அறியாதவரும் சமமானவர்கள் கிடையாது. கற்றவரும் கல்லாதவரும் சமம் கிடையாது. மார்க்கத்தை விளங்கி இருக்கக்கூடிய நாம் தான் இதிலிருந்து அதிகமான பாதுகாவல் பெற வேண்டும். ஒரு கூட்டத்தார்கள் இருப்பார்கள். அந்த கூட்டத்தாரை கடந்து செல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றாங்க, அவர்களுக்கு செம்பு உலோகத்தினால் ஆன நகங்கள் தரப்பட்டிருந்தது. பெரிய செம்பாலான நகங்கள் இருந்துச்சு. அதன் மூலம் அவர்கள் தங்களை தாங்கள் முதுகுகளிலும் முகங்களிலும் உடம்புகளை எல்லாம் கீறி கொண்டிருந்தார்கள், துளையிட்டுக் கொண்டிருந்தார்கள். தங்களை தாங்களே அவர்கள் கஷ்டப்படுத்தி கொண்டார்கள். முகத்திலையும் முதுகுலையும் உடம்புலையும் அந்த நகம் இருக்கு பாருங்க, செம்பிலான உலோகம் என்று செம்பு உலோகத்தால் ஆக்கப்பட்ட அந்த நகத்தால தங்களை தாங்களே கீறி கொண்டார்கள், கஷ்டப்படுத்தி கொண்டார்கள். இது குறித்து ஜிப்ரீலிடத்திலே கேட்கும் பொழுது ஜிப்ரீல் சொன்ன பதில் என்னவென்று சொன்னால், இவர் யார் என்று ஜிப்ரீலிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட பொழுது, இவர்கள் தான் உலகத்தில் வாழும் பொழுது புறம் பேசியதன் காரணமாக மக்களுடைய மாமிசத்தை இறைச்சியை அதிகமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள், மக்களுடைய மானங்களில் அதிகமாக விளையாடி கொண்டிருந்தவர்கள். நல்ல விளைக்கணுங்க, தெளிவா விளைக்கணுங்க. எல்லாரும் குறையுள்ள மனிதர்கள் தான். சொல்லக்கூடிய நான் என்னிடத்தில் பல குறைகள் இருக்கும். கேட்கக்கூடிய இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்கள் மத்தியிலும் குறைகள் இருக்கும். குறைகளோடு தான் அல்லாஹ் படைக்கப்பட்டிருக்கிறான். மாறாக குறைகளுக்கு மாற்றமாக தன்னுடைய ரப்பிடத்திலே அவன் அதிகமாக என்ன பாவ மன்னிப்பை தேடுகிறான், அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் என்னிடத்துல இந்த குறை இருக்கிறது, இந்த குறை மாற்றம் என்று சொன்னால் உன்னால் மாத்திரம் இயலும். அவன்கிட்ட கையேந்துவதற்கு அல்லாஹ் விரும்புகிறான். தெளிவாக திரும்ப திரும்ப அல்லாஹ் திரும்ப அதிகமாக சொல்லுகிறான். குறை சொல்லக்கூடியவர்கள் சார்ந்த விஷயங்களை அதிகமாக சொல்லுகிறான். ஆனா நம்மில் பல பேர் இன்று இலகுவாக அதை செய்து வருகிறோம். அல்லாஹ் பாதுகாக்கும். என் அருமை தோழர் சகோதர சகோதரிகளை, வரக்கூடிய காலங்கள்ல எந்த செய்தியை செவிதாத்தி கேட்டாலும் அதை அப்படியே மௌனமாக கடந்து விடுவது சிறந்தது. பிறருடைய குறை மறைப்பதனால் கிடைக்கக்கூடிய நன்மை தான் அதிகமா இருக்கிறது. மாற்றமாக ஒரு வார்த்தை வாயால் மொழிந்து விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இனத்தோட மாமிசத்தை அவர்கள் தின்னுகிறார். எந்த இனமும் எந்த இனத்துடைய மாமிசத்தை சாப்பிடாது.
எவ்வளவோ ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். எந்த இனமும் தன்னுடைய இனத்தை அழித்து உண்ணாது. ஆனா மனிதர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அல்லாஹ் நம்மை வைத்திருக்காமல் சிறந்த ஒரு நிலையிலே அல்லாஹ் பிடித்த ஒரு நல்ல அடிமையாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரியும் சொல்லி என்னுடைய முதல் உரை செய்யும். கண்ணியத்திற்குரிய என் அருமை சகோதர சகோதரிகளே, அதே நேரத்துல குறைகளை இரண்டு விதமாக மார்க்கம் நமக்கு விளக்குது. குறைகள் இருப்பதை மறைப்பதனால் கிடைக்கக்கூடிய நன்மையை குறித்து நமக்கு மார்க்கம் அழகான முறையை வழிகாட்டி தந்திருக்கு. அதே நேரத்தில் அது என்னென்ன பலனளிக்குமோ அந்த நன்மை குறித்தும் அறிந்து கொள்வோம். உதாரணத்துக்கு இது தனிப்பட்ட நபருடைய குறையை தான் ஆய்வு செய்யாதீங்க, அதிகமாக சந்தேகம் கொள்ளாதீர்கள், துருவி துருவி ஆராயாதீங்கன்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்துல இது சமுதாயத்திற்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய நபர் ஒருவர் குறையுள்ளவராக இருக்கிறார் சொன்னால் அவர் சார்ந்த விஷயங்களை பிறருக்கு பகிர்வதனால் தப்பு கிடைக்கும். எப்படின்னு சொன்னா, முஸ்லீம்ல பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சகோதரி வராங்க, ஒரு பெண். அவங்க இத்தாவை முழுமைப்படுத்திட்டு வராங்க. கணவர் இறந்திருக்கிறாங்க. இத்தாவை முடிச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து ஒரு ஆலோசனைக்காக வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஆலோசனை எப்படி கேட்கறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இத்தாவுடைய காலகட்டத்தில் இருக்கும் பொழுது அபு சுஃபியானும் உதைபாவும் இருவரும் வந்து என்னை பெண்ணு கேட்டு போனாங்க. சுருக்கி சொல்லுவோம். அப்ப இவர்கள் இருவர்களை நான் யாரை மனம் முடித்துக் கொள்ள என்றதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஆலோசனை கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இடத்துல சமுதாய நலன் கருதி அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை எடுத்து சொல்லுவாங்க. பாதிக்கப்படக்கூடாது, கேட்பவர் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறை மாத்திரம் அங்கே எடுத்துக் கொள்கிறார். அது நமக்கு கடமை. இந்த இடத்துல யாராவது பெண் வீட்டுக்காரர் வந்து மாப்பிள்ளை கேட்கறாங்க, மாப்பிள்ளை வீட்டை பத்தி கேட்கும் பொழுது குறைகள்லாம் சொல்லக்கூடாது, ஒரு பேசி தெரியக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. இந்த இடத்துல சமுதாய நலன் கருதி அவருடைய நிலை அங்கே சொல்லி அப்படி நிறுத்திக் கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அப்படியா நீங்கள் யாரை அபுஜஹிம் என்று சொல்லக்கூடிய அவருடைய நிலை எப்படின்னு சொன்னா, தன்னுடைய தோள் மீது எப்பொழுதும் என்ன வச்சிருப்பாரு, தடியை வைத்துக் கொண்டே இருப்பார். அந்த தடி உடையும் அளவிற்கு மனைவியை தாக்கக்கூடியவராக இருப்பார். அவர் உனக்கு வேணாம், பொண்டாட்டியை கடுமையாக அடிக்கக்கூடியவர் அவர் வேணாம். அடுத்தது அபு சுஃபியானை பற்றி சொல்றேன். அந்த அபு சுஃபியான் பொருளாதாரத்துல ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறாரு. அவரே பிற இடத்துல யாசகம் கேட்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். அவரை எப்படி ஒண்ணு வாழ முடியும் இப்படின்னு இருவருடைய பண்புகளை குறித்து அங்க சொல்றாங்க, குறைகளை சொல்றோம். இவர்கிட்ட இந்த குறை இருக்கிறது, இவர்கிட்ட இந்த குறை இருக்கு, ஆகையினால் இருவர்கிட்ட நீ போய் வாழ முடியாது, நீ யாரை உஸ்மான திருமணம் செய்து கொள் சொல்லி உசாமாவை திருமணம் செய்யும் சொல்லி அல்லாஹ்வுடைய சொல்றாங்க. இதுல இருந்து நாம என்ன விளங்கிக்கணும்னு சொன்னா, சமுதாய நலன் கருதி யாரையும் நம்ம இடத்துல வந்து ஒரு சிலரை பற்றி கேட்டு இதற்காக கேட்கிறேன், இது திருமணம் முடிக்கிற இல்ல இவர் வந்து என்கிட்ட வீடு கேட்கிறாரு, இவர் நல்ல ஆளுதானா, குறித்த நேரத்துல வீட்டு வாடகை கொடுத்துருவாரா, இவர் நான் வீட்டு வேலைக்கு டிரைவராக பணியமர்த்த இருக்கிறேன், இவர் இந்த வேலைக்காக வைக்க இருக்கிறேன், இவருடைய நிலை எப்படின்னு நம்ம கிட்ட கேட்டாங்க சொன்னா அந்த இடத்துல அந்த செயல் குறித்து மாத்திரம் விளக்கம் கொடுக்கணுமே தவிர கூடுதலாக அது அவர் மத்தியில் என்ன செய்து விடக்கூடாது, புறம் பேசிவிடக்கூடாது. அதே நேரத்துல நல்ல ஒரு விஷயத்தை வணிக்கிறேன், குறை மறப்பதினால் நாற்பது மடங்குகள், நாற்பது தடவை அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் ஒரே ஒரு செயலுக்காக. குறையை மறைப்பதினால். என்ன குறை அப்படின்னு சொன்னா, நம்மள எத்தனை பேர் ஜனாசாவை குளிப்பாட்டி இருக்கும்னு தெரியாது. ஜனாசாவை குளிப்பாட்டப்படுகிற நேரத்துல அவர் உலகத்திலே வாழும் காலம் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பிறருக்கு யாருக்கும் உடல் அங்கத்தில் இருக்கக்கூடிய குறையை பிறர் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக மறைத்தே வாழ்ந்திருப்பார், நமக்கே தெரியாது. அப்படி அந்த நபர் தன் உடலில் இருக்கக்கூடிய அங்கத்தில் இருக்கக்கூடிய குறையை மறைத்து வாழும் பொழுது ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய நேரத்தில் யார் குளிப்பாட்டுகிறாரோ அவர் பார்க்கிறாரு நீங்க சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நன்மை பாருங்க. நாற்பது தடவை, நாற்பது முறை, நாற்பது மடங்கு திரும்ப திரும்ப அல்லாஹ் என்ன சொல்றாங்க, பாவங்களை மன்னிக்கிறான்னு சொன்னால் அந்த அவர் உடலில் இருக்கக்கூடிய அந்த குறையை அவர் பார்த்துட்டாரு, குளிப்பாட்டிட்டாரு, கஃனிட்டாரு, முடிஞ்சு அவர் தன்னகத்தை வைத்துக் கொண்டார் சொன்னால் அல்லாஹ் நாற்பது தடவை அவரை மன்னிக்கிறான். இது எதற்காக என்று சொன்னால் பிறருடைய குறையை மறைப்பதனால். ஆகையினால வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையிலே குறைகளை மறைத்து அல்லாஹ் மறுமையிலே மகத்தான வெற்றி என்று சொல்லக்கூடிய உயரிய இடத்திலே நாம் அனைவரும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவேற்றிக் கொள்வேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.